தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أولى الناس بإبراهيم للذين اتبعوه. صدق الله مولانا العليم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இந்த அவையிலே கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவுக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அவையை அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய அறிஞர்களான உலமா பெருமக்களுக்கும், சமுதாயத்தினுடைய சான்றோர்களாக இருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்களுக்கும், தாய்மார்களுக்கும், மற்றும் இங்கே மிக முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய சேலம் மாநகரத்தினுடைய மக்தபு மதரசாவிலிருந்து கலந்து கொள்வதற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய மலரும் மொட்டுக்களான மக்தபு மாணவ மாணவியருக்கும் என்னுடைய சலாமை கூறி என்னுடைய இந்த உரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறார்களுடைய கவனத்திற்கு முதல்ல நாம் இங்கே ஏன் ஒன்று கூடியிருக்கோம் அப்படின்றத ஒரு கதை வழியாக நான் உங்களுக்கு சொல்லி இன்ஷா அல்லாஹ் என்னுடைய தலைப்புக்கு கீழே நான் பேசலான் இருக்கேன். முக்கியமான கதை, நம்முடைய வாழ்க்கை அப்படியே படம் பிடிச்சி காட்டுற ஒரு கதை. அதனால் நல்லா கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஒரு பெரிய காடு. அந்த காட்டில் ஒரு பகுதியில் சிங்கத்தினுடைய ஒரு கூட்டம் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. இன்னொரு பகுதியில் ஓநாய்களுடைய ஒரு கூட்டம் வாழ்ந்துட்டு இருந்துச்சு.
இந்த ரெண்டுக்குமே எப்பயுமே ஆகாது. ஒரு நாள் அந்த சிங்க கூட்டத்திலிருந்து ஒரு சின்ன சிங்கம் விளையாடுன்னு வெளியே வந்துச்சான். வெளியே வந்த அந்த சிங்கத்துக்கு திரும்ப வீட்டுக்கு போகிற வழி மறந்து போச்சு. நேராக இது வழி தவறி எங்கே வந்துருச்சு? ஓநாய்களெல்லாம் குடியிருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்துச்சு. அப்போ அந்த ஓநாய்கள் இந்த சிங்கத்தை பார்க்குது, இந்த சின்ன சிங்கத்தை. உடனே அந்த ஓநாயில் ஒன்று சொல்லுது, இவன் நம்மளுடைய எதிரியினுடைய குழந்தை, அதனால் நாம் கொன்னரலாம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் அந்த ஓநாய்களின் தலைவன் சொல்கிறான், அப்படிலாம் கொல்ல வேணாம், இதை நமக்கு சாதகமாக நம்ம யூஸ் பண்ணணும். என்ன அப்படின்னு சொன்னால், சிங்கம் வருது நம்மளை தாக்க அப்படின்னு சொன்னால் நாம் பலகீனமானவங்க, அவங்கள தாக்க முடியாது. ஆனால் அவங்களிருந்தே ஒரு ஆள் நம்ம கூட இருந்தால் நாம் என்ன செய்ய முடியும்? நம்ம அவங்கள பயமுறுத்த முடியும், நம்மளை நாம் பாதுகாத்து கொள்ள முடியும். அதனால் இவனை நம்ம ஆளாக நாம் வளர்த்தணும். இவன் சிங்கன்றதையே மறந்து போயிடணும், அந்த அளவுக்கு இவனை ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன சிங்கத்தை சின்னதிலிருந்து இந்த ஓநாய் கூட்டம் வளர்த்துது. அதனுடைய குறிக்கோள் லட்சியத்தில் அது என்ன செய்து வெற்றி அடையுது. அதுக்கு சிங்கன்ற எண்ணமே இல்லை, அதுவும் ஓநாயில் ஒரு ஓநாய் அப்படின்னு தான் இருக்குது. ஒரு நேரம் வருது, இந்த சிங்கத்தினுடைய குடும்பம் சேர்ந்து வேட்டையாடுறதுக்காக வேண்டி அந்த ஓநாயினுடைய பகுதியில் பூந்துருச்சு. பூந்த உடனே ஓநாய்கள்லாம் தலைதெறிக்க ஓடுது. அந்த ஓநாய்களோடு சேர்ந்து இந்த சிங்கமும் என்ன செய்யுது, அந்த ஓநாயினால் வளர்க்கப்பட்ட சிங்கம் இல்லையா, அதுவும் தலைதெறிக்க ஓடுது. வேட்டையாடுறதுக்கு வந்த சிங்கங்களுக்கு ஆச்சரியமாக போச்சு. ஏண்டா ஓநாய் தலைதெறிக்க ஓடுதுன்னா சரி, இவன் பார்த்தா நம்ம கோஷ்டியாக இருக்கான், நம்ம ஆளாக இருக்கிறான், இவன் எதுக்குடா தலைதெறிக்க ஓடுறான், ஓநாயெல்லாம் விடு, முதல்ல அவனை பிடி அப்படின்னு சொல்லி அந்த சிங்கம்லாம் ரவுண்டு பண்ணி ஓநாயால் வளர்க்கப்பட்ட சிங்கத்தை பிடிச்சி ராஜா கிட்ட கூட்டிகிட்டு வருது. ராஜா கேட்குறாரு, எதுக்குடா எங்களை பார்த்து ஓடுற, நானும் நீலாம் ஒரே ஆள் தானே. என்னது, நானும் நீங்கள்லாம் ஒரே ஆளா? அப்போ நீங்கள் என்னை வேட்டையாட வரலையா? ஒன்று எதுக்குடா நான் வேட்டையாடணும், நான் ஓநாயாச்சே.
நீ ஓநாயெல்லாம் இல்லை, நீ நம்பாளு, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு குளம் இருந்துச்சு, தண்ணி குளம். அந்த குளத்தில் போய் அந்த ராஜா சிங்கம் தான் முகத்தையும் இந்த சிங்கத்தினுடைய முகத்தையும் காட்டும் போது தான் அதுக்கு தெரிஞ்சிச்சு, அடடே நான் உன்ன மாதிரியே இருக்கனே, நீ என்ன மாதிரி இல்லைப்பா, நீ என் இனத்தை சேர்ந்தவன் தான், உன்னை அப்படி மாற்றி வச்சிருக்கிறாங்க, நீ ஓனாய் அல்ல, நீ இந்த இனத்தை சேர்ந்தவன் என்று சொன்னதுக்கு பின்னாடி தான் அந்த சிங்கத்துக்கு புரிஞ்சிச்சான், ஓஹோ இத்தனை நாளாக நம்மளை இவங்க இந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுட்டாங்களே, நான் யாருன்றது கூட தெரியலையே அப்படின்னு அது கை சேதப்பட்டதுன்னு வரலாறு இருக்கு. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, இன்னைக்கு உலகம் இப்படி தான் இருக்கு. நம்மில் நிறைய பேர்களை அவர்கள் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்து விட்டோம் என்று சொல்லிவிட்டு கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக, மற்ற கலாச்சார ரீதியாக நம்மை சிங்கமாக வாழ விடாமல் ஓநாய்களாகத்தான் வாழ வச்சிட்டு இருக்கிறாங்க. நான் சிங்கம்னு எப்ப தெரியும் அப்படின்னு சொன்னா, என் முகம் காட்டும் குளமான அந்த வரலாறை நான் பார்த்தா தான் எனக்கு தெரியும், ஓ நான் சிங்கம்தான், என்னை இவங்க தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, மாற்றி வச்சிருக்கிறாங்க அப்படின்றது புரியும். வரலாறு மறந்த சமூகம் அடிமையாக்கப்படும் என்பது ஆய்வாளர்களுடைய கருத்து. அப்ப அதை நமக்குள்ளார நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா கொண்டு வரணும் அப்படின்ற அந்த நோக்கத்துல தான் இந்த வரலாற்று அரங்கமே. நாம் சுதந்திரத்தில் எப்படிப்பட்ட சிங்கங்களாக இருந்தோம், நம்முடைய வரலாறு என்ன, இன்றைக்கு இந்த திருநாட்டுக்கு அதிகமாக சொந்தம் கொண்டாடுவதற்கு தகுதி படைத்தவர்கள் இஸ்லாமியர்களான நாம் தான் என்பதை உணருவதற்கு தான் இந்த அவன். இப்போ உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்டேன்னா உடனே சொல்லுவீங்க, ஸ்பைடர்மேன் யாருக்கெல்லாம் தெரியும், சூப்பர்மேன் யாருக்கெல்லாம் தெரியும்? இப்போ ஒரு ட்ரெண்டில் இருக்கு, நொரோட்டாவா பொரோட்டாவா? நொரோட்டா பாருங்க, நொரோட்டா. கஃபார் கான் யாருக்கெல்லாம் தெரியும்? கஃபார் கான். டோரிமோன் யாருன்னு சொல்லுங்க பாருங்க. டோரிமோனை தெரியும் என் பையனுக்கு, ஆனா கஃபார் கானை தெரியாது, அஷ்ஃபாக் கானை தெரியாது, யாரையும் தெரியாது. ஏன்? இன்னைக்கும் நாம என்னவா தான் இருக்கோம், ஓனாயா தான் இருக்கோம். என்னைக்கு நாம சிங்கமா மாறுறது?
ஸ்பைடர்மேன் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரா? சூப்பர்மேன் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரா? இல்லை டோரிமேன் இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் யூஸ் பண்ணி எதுவும் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரா? அதையெல்லாம் தெரியல நமக்கு. கஃபார் கான் யாரு தெரியலையே, அஸ்ஃபா கான் யாரு தெரியலையே, ஹபீப் முகமது அவங்கள பற்றி தெரியலையே, மியான் முகமதை பற்றி தெரியலையே. இதை தெரிஞ்சுக்கிறது தான், இதுதான் சுதந்திரம் என்பது. இந்த சுதந்திரம் கூட இன்றைக்கு நம்மிடத்திலே இல்லை என்ற உண்மையை நாம் உணர வேண்டும். ஆனால் தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு போட்டோவே அவர் தான் போட்டிருக்கோம். காந்திக்கு பக்கத்தில் ஒருத்தர் நிற்கிறாரு பாருங்க. நமக்கு காந்தி அப்படின்னு சொன்னால் தெரியும். இவர் வந்து எல்லை காந்தி, காந்தி 2.0. நம்ம எப்படி சொன்னாலும் தெரியும், காந்தி 2.0 அப்படின்னு சொன்னால் இவங்க தான். ஆரம்பத்தில் பிரிட்டிஷ் படைக்குள்ளார ஒரு படை வீரராக தான் இருந்திருந்தார். ஆனால் ஆங்கிலேயர்கள் உண்மையாலுமே இந்த நாட்டை வளப்படுத்த வரவில்லை, இந்த நாட்டில் உள்ளவர்களை வஞ்சிக்க வந்திருக்கிறாங்க, கொடுமைப்படுத்த வந்திருக்கிறாங்க. இவன் இன்னைக்கு மனித உரிமையை பேசுறான், ஆனா மனித உரிமைக்கு இவனுக்கு அறவே என்ன கிடையாது, சம்பந்தம் கிடையாது. ஏன்னா இவன் கால் வச்ச இடத்துல எல்லாம் வாழ்ந்த பூர்வ குடி மக்களை எல்லாம் கொன்னுட்டு அங்கே உள்ள செல்வங்களை, அங்கே உள்ள கல்வியை, இதையெல்லாம் இவன் என்ன செஞ்சான், களவாடுனா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு பிரிட்டிஷ் படையில இருந்து வெளியே வந்து எல்லை காந்தியாக உருவெடுத்தவங்க தான் கஃபார் கான். எல்லா விதமான போராட்டங்களிலேயும் கையெடுத்தாங்க அவங்க. இதில் இவங்க ஒரு டீம் வச்சிருந்தாங்க. அதுக்கு ஹுதாய் இபாத், இறைவனின் தொண்டர்கள் என்ற ஒரு டீம் அவங்க ஃபார்ம் பண்ணி அதன் மூலமாக நிறைய புரட்சிகளை என்ன செஞ்சாங்க. கடைசியில் காந்தியோட சேர்ந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அகிம்சை போராட்டத்திலையும் என்ன செஞ்சாங்க, ஈடுபட்டாங்க. காந்திக்கு ஹெல்பர்ஸ் மோஸ்ட்லி யார் அப்படின்னு சொன்னால் நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்கள் தான் அதிகமாக இருந்திருக்கிறாங்க. ஜுவேரி சகோதரர்கள் என்று காந்திஜி புகழ்ந்து சொல்லுவார்கள். கிட்டத்தட்ட 50 கோடி அன்னிக்கே எனக்கு கொடுத்தவங்க. பொருளாதாரத்தை தன்னுடைய நாட்டுக்காக வேண்டி, நல்லா புரிஞ்சுக்குங்க, நம்முடைய இஸ்லாமியர்கள் அள்ளி கொடுத்தான்னா இந்தியாவை வந்து என்ன போடணும், மேப் போட்டு அதில் ஒரு எல்லையை நிர்ணயித்து அதில் நாம் ஆட்சி செய்யணும் என்ற நோக்கத்தில் யாருமே என்ன செய்யலை, போடவே இல்லை, போராடவே இல்லை. அவங்க எல்லாத்தையும் அர்ப்பணிச்சாங்க. எதுக்கு? எல்லா மக்களும் சமமாக நடத்தப்பட வேண்டும், எல்லா மக்களுக்குமான உரிமை வழங்கப்பட வேண்டும், அதற்கு என்னுடைய பொருளாதாரத்தை நான் எவ்வளோ தரணும். காந்திஜி அப்படிதான் தன்னுடைய போராட்டத்துக்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, நிதி திரட்டினாங்க பல இடங்கள்ல. அப்படி தமிழ்நாட்டுக்கு ஒரு டைம் வந்தபோது அங்கே நிதி கொடுத்த ஒரு பெரிய வள்ளல் தான் இவங்க.
அவங்களுடைய பேர் ஹாஜா மியான் ராவுத்தர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. இவங்க காந்திஜிக்கு எவ்வளோ டொனேஷன் கொடுத்தாங்கன்னு நாம் யோசித்து பார்த்தோம்னா தலை சுத்துது. பிளாங்க் செக்கு கொடுத்துட்டாரு. சைன் பண்ணிட்டு பிளாங்க் செக்கை காந்திஜி கையில் கொடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஃபில்லப் பண்ணிக்கலாம், இந்த சுதந்திரத்துக்காக வேண்டி, இந்திய திருநாட்டினுடைய விடுதலைக்காக வேண்டி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் என்ன செஞ்சுங்க, ஃபில்லப் பண்ணிக்கிங்க. இவங்களை இந்த பேரில் நாம் பார்த்தா நமக்கு சரியாக தெரியல. ஆனால் இவங்களை பற்றி டக்குன்னு நமக்கு ஸ்பார்க் ஆகணும் அப்படின்னு சொன்னால் திருச்சி ஜமால் முகமது காலேஜினுடைய ஃபவுண்டர் இவங்க தான். திருச்சியில் ஜமால் முகமது காலேஜை நிறுவியவர்கள் இவர்கள் தான். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரியவங்க. லண்டன் வட்டமேஜை மாநாட்டிலேயும் கூட காந்தி அவர்களோடு இருந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய பணியாற்றியவர்கள். இப்போ ஃபோட்டோவில் தெரியவங்க இவங்க அமீர் ஹம்சா. இவங்க பக்கத்தில் தான் வஃபாத்தானாங்க, ரொம்ப சமீபமாக. அமீர் ஹம்சா பேர்லையும் அமீர் தான், செயல்லையும் அமீர் தான். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய தீவிர ரசிகர். வரலாறு பெருசு, நான் ரொம்ப ஷார்ட்டாக உங்களுக்கெல்லாம் அப்படி கோடிட்டு காட்டிட்டு போகிறேன். ஏன்னா எனக்கு பின்னாடி இன்னும் முகலாயர்களை பற்றி பேச இருக்கிறாங்க, உலமாக்களை பற்றி பேச இருக்கிறாங்க அப்படின்றதுனால அப்படியே கோடிட்டு காட்டிட்டு போகிறேன். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு நிதி திரட்டியவங்க ரங்கூன், பர்மா இந்த பகுதியில் இவங்க ரொம்ப ஃபேமஸ். எந்த அளவுக்கு நிதி திரட்டினாங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய 47வது பிறந்த நாள் அன்னைக்கு அவருடைய எடை அளவுக்கு தங்கத்தை நான் திரட்டியே தந்து தீருவேன் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய அந்த இயக்கத்திற்காக வேண்டி சுபாஷ் சந்திர போஸுக்கு ஒரு நிதி திரட்டக்கூடிய ஒரு அமைப்பில் மிகப்பெரிய ஒரு பங்காற்றியவர்கள் இவங்க. ரொம்ப பெரிய அவங்க அத்தா இவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மேலே வச்சிருக்கக்கூடிய அந்த ஈடுபாடை பார்த்து கதவை உள்ள விட்டு கதவை சாத்திட்டாராம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இது தெரிஞ்சு அவரை என் கூட அனுப்புங்க, நாட்டுக்காக வேண்டி நானும் தான் பாடுபடுறேன், என்ன குறைஞ்சு போயிட்டேன், உங்கள் வீட்டிலிருந்து ஒரு போராளி வரட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, பேசி இவங்களை கூட்டிட்டு போனாங்க அப்படின்ற வரலாறுகள் என்ன செய்து இது. இதெல்லாம் ஆண்கள். பெண்கள்லையும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் நவாபுகளுடைய மனைவிமார்களாக இருந்தவங்க இவங்க பேகம் ஹசரத் மஹல். இவங்க ஒரு நவாபினுடைய மனைவி. பகதூர் ஷா அவங்களுடைய காலகட்டத்தில் போராட்டம் என்ன செஞ்சிச்சு இருந்துச்சு. அப்போ அந்த மன்னரோடு சேர்ந்து ஒன்றாக இணைந்து அந்த ஆங்கிலேயர்களை என்ன செஞ்சவங்க அப்படின்னு சொன்னால் எதிர்த்தவர்களில் இந்த பெண்மணியும் ஒருத்தவங்க.
இவருடைய கணவரை வந்து நாடு கடத்திடுறாங்க ஆங்கிலேயர்கள். ஆட்சி கவிழ்ந்துருன்னு பார்க்கறாங்க. ஆனால் தன்னுடைய சின்ன மகனை அரியணையில் அமர வச்சுட்டாங்க. அப்பையும் மார்க்கம் தவறவில்லை. ஏன்னா பெண்கள் என்ன செய்யக்கூடாது, ஆட்சி செய்யக்கூடாது. அதனால தன்னுடைய சிறு வயது மகனை நவாபா உட்கார வச்சுட்டு பின்னாடி இருந்து அந்த பகுதியை பாதுகாப்பதற்காக வேண்டி, அவுத் அப்படின்னு ஒரு பகுதி அது, அதை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி கடும் பாடுபட்டார்கள். அதான் போட்டிருக்க பாருங்க, சர் ஹென்றி லாரன்ஸ் அப்படின்றவனை துப்பாக்கியில சுட்டு கொன்றவங்க அப்படின்ற ஒரு பெருமை இவங்களுக்கு இருக்கு. கடைசி வரையில இவங்க கிட்ட எவ்வளவோ டீல் பேசி பார்த்தாங்க ஆங்கிலேயர்கள். ஆனா பெண்ணாக இருந்தும் பணிந்து செல்லவில்லை. ஏன் என்று சொன்னால் நன்மைக்கு மட்டும்தான் நம்முடைய பெண்மணிகள் பணிவார்கள். ஏன்னா அன்னைக்கே மதீனாவில் ஒரு யூதன் வந்து பெண்கள் பகுதியில் பூந்து குழப்பம் பண்ணலாம் அப்படிங்கும் போது அவனை அடிச்சே கொண்டவங்க நம்முடைய இஸ்லாமிய பெண்மணிகள். அப்ப அப்படிப்பட்ட வீரத்தில் வந்தவங்க இவங்க. இன்னொருத்தவங்க யாரு அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம பீவிமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்க ஜூம் பண்ணணுமா? ரொம்ப ஜூம் பண்ணால் போயிடும் போல இருக்கே. ஃபோட்டோ போட்டிருக்காங்க, எந்த அளவுக்குன்னு தெரியல. இவங்க வந்து பீவிமா அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. இவங்க பீவினான்னா யார் அப்படின்னா நம்ம முகம்மது அலி ஷவுகத் அலி அப்படின்னு சொல்லி நம்ம காந்தியடிகளுடைய வளச்சிங்கம் இடச்சிங்கம் ரெண்டு சிங்கங்கள் என் கூட இருக்கு அப்படின்னு எப்பயுமே என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிங்கங்களை பெற்ற ஒரு ஷேர்னி, உருதுல அப்படித்தானே சொல்லுவாங்க, ஒரு சிங்க தாய். உங்க பாஷையில் சொல்லணும்னா உண்மையான சிங்கப்பெண் இவங்க தான். உங்க பாஷையில சொல்லணும்னா என்ன, உண்மையான ஒரு சிங்கப்பெண் யாரு அப்படின்னு சொன்னா இவங்க தான். இவங்களுடைய ரெண்டு மகன்களையும் உலமாக்களையும் பிடிச்சி ஹிலாஃபத் இயக்கத்தை ஒத்துழையாமை இயக்கத்தில் அவங்க ஈடுபட்டதுனால சிறையில் அடைச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் காந்திஜிக்கு நிதி தேவைப்படுது, மகன்கள் இல்லை. ஆனால் தாயார் நின்று பேசி அன்னைக்கே 30 லட்ச ரூபா இந்த அம்மா தனியாக என்ன செஞ்சாங்க, ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு பேச்சாற்றல். சொல்லுவாங்க, முகம்மது அலி ஷவுக்கத் அலி இன்னைக்கு ஆங்கிலேயர்களுடைய சிறையில என்ன செஞ்சிருக்கிறாங்க, அடப்பட்டு கிடக்கிறாங்க. எனக்கு அதனால வருத்தம் இல்லை. ஆனா என் பசங்க ரெண்டு பேரும் ஆங்கிலேயர்களுக்கு பணிஞ்சு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு சிறையிலிருந்து வந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவனுங்க ரெண்டு பேர்த்து குறவிலையும் பிடிச்சி நெரிச்சு கொன்னே விடுவேன் என்பதாக என்ன செஞ்சவங்க, வீர முழக்கமிட்டவர்கள். இதே போலத்தான் நிறைய பெண்கள் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. கடைசியாக சிறுவர்களுடைய பங்களிப்பு எப்படி இருந்துச்சு? ஹைரு முகம்மதுன்னு ஒரு சின்ன பையன், 11 வயசு தான். அது ஃபோட்டோ இல்லைம்மா, கிடைக்கல. ஹைரு முகமதுன்னு ஒரு சிறுவர், 11 வயசு தான். இந்த மாதிரி ஸ்டேஜ் ஸ்பீச் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பேசுகிறார். அப்பயே வந்து என்ன செஞ்சுட்டு போயிடுறாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்துறாங்க.
அந்த நீதிபதி கேட்கிறார், உன் பேர் என்னப்பா? என் பேர் ஹைரு முகம்மது. அப்படியா? உங்க அத்தா யாரு? என்னை பெத்தது இஸ்லாம், அதுதான் என் அத்தா. நீ என்ன ஜாதிடா? ஒத்துழையாமை இயக்கம், அதுதான் என்னுடைய ஜாதி. நீ இப்படி இந்த கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்ல பேசியிருக்கிறியே, உனக்கு அது தப்புன்னு தோணலை? இந்திய குடிமகனாக பிறந்த என்னுடைய கடமையை செஞ்சதை தப்புன்னு சொல்றியே, நீ தான் தப்பானவன், நான்லாம் தப்பானவன் கிடையாது என்று அன்றைக்கு இருந்த நீதிபதியிடத்துல 11 வயசு பையன் எதிர்த்து பேசினாப்புல. இந்த அளவுக்கு சுதந்திர தாகத்தில் நிறைந்து கிடந்தார்கள் நம்முடைய ஆண்களும் நம்முடைய பெண்களும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்திலே ஏதோ எள்ளுருண்டை மாதிரி சின்னதாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது பெரிய ஒரு உலகம். அதில் இந்த நேரத்துக்கு நம்மளால் இவ்வளோதான் என்ன செய்ய முடியும், கொடுக்க முடியும். புரிந்து கொள்ளுங்கள், இந்த சிங்கங்களின் வரலாறு தான் நம் வரலாறு. நாம் சிங்கங்கள் ஓநாய்களின் கையில் சிக்கி ஒன்றுமல்லாதவர்களாக மாறி போய்விடக்கூடாது என்பதை இந்த இடத்திலே நினைவுபடுத்தி பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அருமையான முறையில் சுதந்திரத்தில் ஆண் பெண்களினுடைய பங்கென்ன என்பதை தெளிவான முறையிலும் திகட்டாத முறையிலும் சிறப்பான முறையில் விளங்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் கதையிலிருந்து ஆரம்பித்து நிஜ உலகத்திற்கு கொண்டு வந்து மிகச்சிறந்த கருத்தை சொன்ன மஸ்தான் பாக்கவி ஹஸ்ரத் அவர்கள் போற்றப்படக்கூடியவர்கள். ஆண் பெண்கள் என்றால் ஏராளமான நபர்கள் இதிலே ஈடுபட்டு இருக்கிறார்கள். மௌலானா முஹம்மது அலி, சௌகத் அலி என்று இரண்டு நபர்கள், இவர்களை பற்றி பின்னால் உள்ளவர்கள் பேச இருக்கிறார்கள். இருந்தாலும் ஒரு கோடிட்டு காட்டுவதற்காக சொல்கிறேன். இப்படி ஏராளமான நபர்கள் தன்னுடைய உயிர்களை தியாகம் செய்து மிகச்சிறந்த நாட்டுப்பற்றை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஹுப்புல் வத்தனி மினல் ஈமான், நாட்டை பிரியப்படுவது ஈமானில் கட்டுப்பட்டது என்ற முறையிலே உலமாக்களினுடைய தூண்டுதலின் காரணத்தால் மிகச்சிறந்த சுதந்திர போராட்டத்தை வெற்றியின் பக்கம் ஈட்டு சென்றது முஸ்லிம்களுக்கு உள்ள ஒரு மிகப்பெரிய பங்கு என்பதை வலியுறுத்தி சொல்லி காட்டினார் என்பதை நாம் பார்க்கிறோம்.